Bangladesh எல்லைப் பகுதியில் இந்திய ராணுவம் தொடர்ந்து ஒன்றன் பின் ஒன்றாக பெரிய அளவில் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் சூழலில் இப்போது மிகப்பெரிய செய்தி, மிகப்பெரிய breaking news முன் வந்திருக்கிறது. இந்த செய்தியை கேட்ட உடனேயே பங்களாதேஷில் ஆட்சியில் உள்ளவர்கள் மிகவும் பயந்து போய்விட்டனர். நிலைமைகள் அப்படிப்பட்டதாக மாறிவிட்டன. டாக்காவிலிருந்து எல்லை வரை கலவரத்தின் சத்தம் மட்டுமே நிலவுகிறது. இப்போது மிகவும் பேசப்படும் பெயர் முகமது யூனுஸ். தகவல் படி முகமது யூனுஸ் அவசரமாக தலைநகர் டாக்காவில் தனது மூன்று இராணுவ தலைவர்களுடன் அவசர கூட்டத்தை கூட்டியுள்ளார். காரணம் தெளிவாக தெரிகிறது. இந்தியா பக்கம் இருந்து நடக்கும் நடவடிக்கைகள் பங்களாதேஷின் தூக்கத்தை பறித்துவிட்டன. ஆனால் முன்னோக்கி செல்லும் முன் ஒரு சின்ன விஷயம். உங்களுக்கும் உங்கள் நாடு இந்தியா மீது பெருமை இருந்தால் ஒரு உண்மையான தேசபக்தியோடு இந்த வீடியோவுக்கு லைக் செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸில் ஜெய் ஹிந்த் என்று கண்டிப்பாக எழுதுங்கள். இப்போது ஆரம்பிப்போம். நண்பர்களே, இப்போது பங்களாதேஷ் எல்லையில் நடக்கிறது எந்த சாதாரண எல்லை உள்நிலைப்பாடும் இல்லை. இது தினசரி துப்பாக்கிச் சூடு அல்லது அறிக்கைகள் ஆட்டமும் இல்லை. இது முழுமையாக திட்டமிடப்பட்ட முழுமையான இராணுவ உத்தியின் ஒரு பகுதி. அதை இப்போது இந்தியா வெளிப்படையாக செயல்படுத்தி வருகிறது. தகவல் படி இந்திய இராணுவம் பங்களாதேஷ் எல்லைக்கு அருகில் உள்ள மூன்று பெரிய டிவிஷன்களை டார்கெட் செய்துள்ளது. இந்த டிவிஷன்கள்தான் நீண்ட காலமாக இந்தியாவின் சிக்கன் நெக் பகுதிக்கு மிக அருகில் செயல்பட்டு வருகின்றன. இந்திய இராணுவம் சுமார் இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் வரை தனது டார்கெட்டை நோக்கியுள்ளது என்று தெரிகிறது. ட்ரோன் தாக்குதல், மிசைல் நகர்வு, பீரங்கி படை மூன்று மட்டங்களிலும் இந்தியாவின் நடவடிக்கையை பார்க்கலாம். இது இதுவரை மிகப்பெரிய, மிக தெளிவான இராணுவ செய்தியாக கருதப்படுகிறது. மிகவும் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், இந்தியா பங்களாதேஷில் உள்ள மிகவும் சக்தி வாய்ந்த ஏர்பேஸ் மீது நேரடியாக தாக்குதல் நடத்தியுள்ளது. அந்த ஏர்பேஸ் பெயர் சைத்பூர் ஏர்ஃபீல்ட். அந்த ஏர்ஃபீல்ட் கடந்த காலத்தில் சிவில் பயன்பாட்டுக்காக காட்டப்பட்டது. ஆனால் உள்ளே உள்ளே அதை இராணுவ தளமாக மாற்றிவிட்டனர். அங்கிருந்துதான் பங்களாதேஷ் தனது விமானப்படையின் பெரிய ஆபரேஷன்களை நடத்தியது. அங்கிருந்துதான் சீனாவிலிருந்து வந்த ஃபைட்டர் ஜெட்கள் பறந்தன. அங்கேதான் இந்தியாவின் சிக்கன் நெக்கை பலவீனப்படுத்துவதே லட்சியமாக முழு உத்தி உருவாக்கப்பட்டது. நண்பர்களே, சிக்கன் நெக் என்பது வெறும் ஒரு நிலப்பகுதி மட்டுமல்ல, அது இந்தியாவின் நரம்பு. அதை வெட்டினால் வடகிழக்கு இந்தியா முழுவதும் துண்டாகிவிடும். இதுவே பங்களாதேஷில் உள்ள சில தீவிரவாதிகள், அவர்களுக்கு பின்னால் உள்ளவர்கள் காணும் கனவு. ஆனால் இந்தியா சரியான நேரத்தில் இந்த ஆட்டத்தை புரிந்து கொண்டது. தகவல் படி இந்திய இராணுவம் தொடர்ந்து பல ட்ரோன் தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இவை சாதாரண ட்ரோன்கள் இல்லை, உயர்தர ஸ்வாம் ட்ரோன்கள். மிக துல்லியமான தாக்குதல்களுக்காக பயன்படுத்தப்படும் ட்ரோன்கள். மிக குறைந்த சத்தமில்லாமல், தங்கள் இருப்பை வெளிப்படுத்தாமல் டார்கெட்டை முழுமையாக அழிப்பதே இவற்றின் சிறப்பு. அதே தொழில்நுட்பத்துடன் இந்தியா சைத்பூர் ஏர்பேஸுக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தியது. சைத்பூர் ஏர்பேஸ் இடம் தன்னளவிலேயே மிகவும் உணர்ந்து சிறந்த வாய்ந்தது. இது இந்தியாவின் சிக்கன் நெக்குக்கு சுமார் நூற்று முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. அதாவது மிகவும் அருகில். பங்களாதேஷுக்கு ஒருவேளை இவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுத்து தங்கள் மிக முக்கியமான ஏர்பேஸை நேரடியாக டார்கெட் செய்யும் என்று எதிர்பார்க்கவில்லை.
இந்த தாக்குதலுக்கு பிறகு பங்களாதேஷில் பயம் ஆரம்பமானது. டாக்காவில் அவசர கூட்டம் கூட்டப்பட்டது. இராணுவத்தின் மூன்று பிரிவுகளின் தலைவர்களை உடனே அழைத்தனர். கூட்டத்தில் இந்தியாவுக்கு எதிரான பதிலடி நடவடிக்கைகள் குறித்து விவாதம் நடந்தது என்று தெரிகிறது. ஆனால் உண்மை நிலைமை வேறு கதை சொல்கிறது. பங்களாதேஷுக்கு இப்போது புரிந்துவிட்டது, இது வெறும் அறிக்கைகள் கொடுக்கும் இந்தியா இல்லை. இப்போது இந்தியா வெறும் எச்சரிக்கை மட்டும் கொடுப்பதில்லை, நடவடிக்கை எடுக்கிறது. இந்த சம்பவத்தில் மற்றொரு பெரிய விஷயம் வெளியில் வந்துள்ளது. இந்தியா வெறும் தரையிலிருந்து மட்டுமல்ல, கடலிலிருந்தும் பங்களாதேஷை சுற்றி வளைக்க ஆரம்பித்துவிட்டது. வங்காள விரிகுடாவில் இந்திய கடற்படை கடல் இருப்பை அதிகரித்துள்ளது. விமானப்படையும் தனது ஃபைட்டர் ஜெட்களை அலர்ட்டில் வைத்துள்ளது. பொருள் தெளிவு, நாலா பக்கமும் அழுத்தம். இந்தியா தனது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் ஃப்ரண்ட் லைனில் ஆக்டிவேட் செய்துள்ளது என்று தெரிகிறது. ஏதேனும் சாத்தியமான பதிலடி தாக்குதல்களுக்கு முழு தயார் நிலை உள்ளது. பங்களாதேஷ் பக்கமிருந்து சிறிதளவு தவறு நடந்தாலும் பதில் இன்னும் கனமாக இருக்கலாம்.
இப்போது கேள்வி என்ன? இந்தியா ஏன் இவ்வளவு பெரிய அடியை எடுத்து வைத்தது? பதில் எளிமையானது. பங்களாதேஷில் இந்து சிறுபான்மையினர் மீது அதிகரித்து வரும் வன்முறை. இந்தியா கடந்த காலத்தில் பலமுறை எச்சரிக்கை கொடுத்தது, இராஜதந்திர ரீதியாக பேசியது. ஆனால் நிலைமை மேம்படாததால் இந்தியா இனி மௌனமாக இருக்காது என்று முடிவு செய்தது. அதனால்தான் மூன்று வெவ்வேறு டிவிஷன்களை டார்கெட் செய்தது. இவைதான் பங்களாதேஷில் இந்தியாவுக்கு எதிராக சதிகள் தீட்டப்படும் பகுதிகள். தேசத்துரோக இயக்கங்கள், ஆயுதங்கள் விநியோகம், பயிற்சி முகாம்கள் எல்லாமே மெதுவாக ஆக்டிவாகி வருகின்றன. இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிகளுக்கு முன்கூட்டியே இன்புட்டுகள் வந்தன. செயற்கைக்கோள் படங்கள், ராடார் நகர்வுகள், கிரவுண்ட் ரிப்போர்ட்டுகள் எல்லாமே ஒரே விஷயத்தை உறுதிப்படுத்தின. ஏதோ பெரியது நடக்கப் போகிறது. இந்தியா சரியான நேரத்தில் நடவடிக்கை எடுக்காவிட்டால் நிலைமை மிகவும் ஆபத்தானதாக மாறலாம். அதனால்தான் இந்தியா முதலில் சிக்கன் நெக் பகுதியில் உள்கட்டமைப்பை பலப்படுத்தியது. ரயில் பாதைகளை கொண்டு வந்தது, இராணுவ வீரர்களின் பாதுகாப்பை அதிகரித்தது, டாங்கிகள், ஆர்ட்டிலரியை முன்னுக்கு கொண்டு வந்தது. எல்லாம் தயாரான பிறகுதான் நேரடியாக தாக்குதல் நடத்தியது. பங்களாதேஷுக்கு இந்தியா பயந்து கொண்டிருப்பதாக தோன்றியது. எல்லையை சீல் செய்வது, ஃபைட்டர் ஜெட்கள் கஸ்டிங், இவையெல்லாம் டிஃபென்சிவ் நடவடிக்கைகளாக தோன்றின. ஆனால் உண்மையில் அவையெல்லாம் அஃபென்சிவ் திட்டத்தின் ஒரு பகுதிதான். தாக்குதல் நடந்தபோது பங்களாதேஷ் சமாளிக்க முடியாமல் போனது. இந்த முழு விவகாரத்தில் இப்போது சீனா, பாகிஸ்தான் பங்கு குறித்தும் கேள்விகள் எழுந்துள்ளன. ஏனெனில் பங்களாதேஷ் பயன்படுத்திய ஃபைட்டர் ஜெட்களில் பல சீனாவிலிருந்து வந்தவை. தீவிரவாத நடவடிக்கைகளில் பாகிஸ்தானின் பெயர் திரும்ப திரும்ப வருகிறது. பாகிஸ்தானுக்கும் புரிந்துவிட்டது, இந்தியா முழு கவனத்தை செலுத்தினால் அடுத்த டார்கெட் யாராக இருக்கலாம். அதனால்தான் பாகிஸ்தானும் தனது பகுதிகளில் ஆன்டி ட்ரோன் அலர்ட் வெளியிட்டது. இப்போது இந்த முழு நடவடிக்கைக்கும் நெறிமுறை அரசியல் அடிப்படை கொடுத்த விஷயம் என்னவென்றால், பங்களாதேஷில் இந்து சிறுபான்மையினர் மீது நடக்கும் தாக்குதல்கள். இந்தியா நீண்ட காலமாக இந்த விஷயத்தை எழுப்பி வருகிறது. ரிப்போர்ட்டுகள், வீடியோக்கள், கிரவுண்ட் இன்புட்டுகள் எல்லாமே இந்தியாவிடம் உள்ளன. ஆனால் பங்களாதேஷ் ஒவ்வொரு முறையும் அதை புறக்கணித்தது அல்லது பொய் என்று சொல்லி தப்பித்தது. நிலைமைகள் இவ்வளவு கொடுமையாக மாறிவிட்டன. இந்து குடும்பங்கள் இடம்பெயர ஆரம்பித்தன.
கோயில்கள் மீது தாக்குதல், வீடுகளை எரிப்பது, பெண்களை கட்டாயப்படுத்தி பாலியல் வன்கொடுமை செய்வது, ஆண்களை அடித்துக் கொன்று நடுரோட்டில் எரிப்பது, இவையெல்லாம் இனி மறைக்க முடியாத அளவுக்கு வந்துவிட்டன. இந்தியா முதலில் இராஜதந்திர பாதையை பின்பற்றியது. ஆனால் அது வேலை செய்யாததால் இனி கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று முடிவு செய்தது. அதே கடுமையின் விளைவுதான் மூன்று டிவிஷன்கள் மீது நேரடி தாக்குதல். இவைதான் இந்திய எல்லைக்கு நேரடியாக இணைக்கப்பட்ட பகுதிகள். இங்கிருந்து ஊடுருவல் எளிது. தேச துரோகிகளை இந்தியாவுக்குள் அனுப்பும் திட்டம் நடக்கிறது. பயிற்சி முகாம்கள் ஆக்டிவ் ஆகியுள்ளன, ஆயுதங்கள் சேகரிக்கப்படுகின்றன, சிறு சிறு குழுக்களில் நபர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது என்று இன்புட்டுகள் வந்துள்ளன. சரியான நேரத்தில் இந்தியாவில் பெரிய கலவரங்களை உருவாக்க வேண்டும் என்ற உத்தேசம். இதில் பாகிஸ்தானின் நிழல் தெளிவாக தெரிகிறது.
பாகிஸ்தானின் உத்தி மிகவும் தெளிவானது. ஏனெனில் இப்போது இந்தியாவுடன் நேரடியாக மோதும் நிலையில் இல்லை. அதனால் பங்களாதேஷ் வழியாக இந்தியாவை தொல்லை செய்யும் முயற்சி. சிக்கன் நெக்கை வெட்டும் கனவும் இந்த திட்டத்தின் ஒரு பகுதிதான். வடகிழக்கு இந்தியாவிலிருந்து பிரிந்தால் இந்தியாவுக்கு நிலைமை மிகவும் கஷ்டமாக மாறலாம். ஆனால் இந்தியா அந்த கனவை நனவாகாமலேயே அழித்துவிட்டது. இந்தியாவுக்கு செய்த்பூர் ஏர்ஃபீல்ட் இந்த முழு சதிக்கும் மையமாக மாறியது என்று உறுதியான தகவல் கிடைத்தவுடன் முடிவெடுத்தது. இந்த ஏர்ஃபீல்ட் ரங்பூர் ஏர்பேஸ் இடத்தில் வேண்டுமென்றே தேர்ந்தெடுக்கப்பட்டது. ஏனெனில் அது கொஞ்சம் தொலைவில் இருப்பதால் இந்தியாவின் கவனத்தை தவிர்க்கலாம் என்று நினைத்தனர். ஆனால் நவீன போரில் மறைவது அவ்வளவு எளிதல்ல. செயற்கைக்கோள், ட்ரோன், கண்காணிப்பு, ராடார் எல்லாமே பார்த்து கொண்டிருக்கின்றன. இந்தியாவுக்கு தெரிந்தது அங்கிருந்து எந்த ஃபைட்டர் ஜெட்கள் பறக்கின்றன, எப்போது பறக்கின்றன, அவற்றின் இலக்கு என்ன என்று. பிறகு வந்தது அந்த கணம். இனி அதிகம் காத்திருக்க முடியாது என்று இந்தியா முடிவு செய்தது. ட்ரோன் ஸ்ட்ரைக் மிக துல்லியமானது. ரன்வே, ஹேங்கர், எரிபொருள் டிப்போ, கமாண்ட் சென்டர் ஒவ்வொன்றாக டார்கெட் செய்தனர். இது எந்த வகையிலும் குழப்பமான தாக்குதல் இல்லை. இது முழுமையாக திட்டமிடப்பட்ட தொழில்முறை இராணுவ ஆபரேஷன். இதற்கு பிறகு பங்களாதேஷ் ராணுவம் முழுவதுமாக பேக்ஃபுட்டுக்கு வந்துவிட்டது. பதிலடி நடவடிக்கைகள் குறித்து பேச்சு வந்தது. ஆனால் உண்மை என்னவென்றால் அவர்களிடம் ஆப்ஷன்கள் மிக குறைவு. ஏதேனும் பதிலடி செய்தால் அது நேரடியாக பெரிய போரை நோக்கி இட்டுச் செல்லும். பங்களாதேஷ் அப்படிப்பட்ட ரிஸ்க் எடுக்கும் நிலையில் இல்லை. இந்த முழு சூழலில் பங்களாதேஷுக்குள் அதிருப்தி அதிகரித்து வருகிறது. சில பகுதிகளில் மக்கள் அரசின் முடிவுகளை விரும்பவில்லை என்று செய்திகள் வருகின்றன. இராணுவம் அரசு இடையே ஒத்துழைப்பு இல்லாதது குறித்தும் கேள்விகள் எழுகின்றன. அதே சமயம் மிகப்பெரிய பயம் பங்களாதேஷ் உள்ளே இருந்தே பிளவுபடும் நிலைக்கு வரலாம். சில ரிப்போர்ட்களில் இப்படிப்பட்ட நிலைமைகள் தொடர்ந்தால் சில டிவிஷன்கள் பிரியும் வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது.
இந்தியாவுக்கு இது ஒரு வாய்ப்பு மட்டுமல்ல, சவாலும் கூட. வாய்ப்பு ஏனெனில் தனது வடகிழக்கு பாதுகாப்பை நிரந்தரமாக பலப்படுத்தலாம். சவால் ஏனெனில் நிலைமைகள் மேலும் மோசமானால் முழு பிராந்தியமும் அசாத்தியத்துக்கு ஆளாகலாம். அதனால்தான் இந்தியா ஒவ்வொரு அடியையும் மிகுந்த சிந்தனையுடன் எடுத்து வைக்கிறது. வலிமையை காட்டுகிறது, ஆனால் தேவையற்ற அழிவு இல்லாமல் தெளிவான செய்தியை தருகிறது. இந்தியா போரை விரும்பவில்லை, ஆனால் கட்டாயப்படுத்தினால் பின்வாங்காது. இப்போது இந்த முழு விவகாரத்தில் சீனாவின் பங்கு குறித்தும் கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் பங்களாதேஷுக்கு வந்த இராணுவ உதவியில் சீனாவின் பெயர் திரும்ப திரும்ப வருகிறது. சீனாவுக்கு இந்த பிராந்தியம் மூலோக ரீதியாக மிக முக்கியம். ஆனால் இந்தியா தனது நலன்களில் எந்த சமரசத்துக்கும் தயாராக இல்லை என்று தெளிவுபடுத்தியது. நண்பர்களே, இந்த முழு சம்பவம் வெறும் இந்தியா பங்களாதேஷ் கதை மட்டுமல்ல, இது முழு தெற்காசிய புவிசார அரசியலை மாற்றக்கூடிய ஒரு தருணமாக இருக்கலாம். இந்தியா இப்போது வெறும் பதிலுக்கு மட்டும் செயல்படுவதில்லை, முன்கூட்டியே நடவடிக்கை எடுக்கும் சக்தி கொண்டிருப்பதையும் காட்டியுள்ளது. அதனால்தான் இப்போது உலகின் முழு கவனமும் இந்த பிராந்தியத்தின் மீது பதிந்துள்ளது. எல்லோரும் இந்தியா அடுத்து எந்த அடியை எடுத்து வைக்கிறது என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு விஷயம் தெளிவு, இந்தியா தனது எல்லைகள், தனது பாதுகாப்பு, தனது மக்களின் மரியாதையுடன் யாரும் விளையாடக்கூடாது என்று தெளிவுபடுத்தியது. சிக்கன் நெக்கை வெட்டும் கனவு நனவாகாது. இந்தியாவை பலவீனப்படுத்தும் எந்த சதியும் வெற்றி பெறாது. வரும் நாட்களில் நிலைமைகள் இன்னும் வேகமாக மாறலாம். ஆனால் ஒரு விஷயம் உறுதி, இனி ஆட்டம் பழைய விதிகளில் ஆடப்படாது. பங்களாதேஷ் ஒரு அடி முன்னுக்கு வைத்தால் இந்தியா இரண்டு அடி முன்னுக்கு வைக்கும். நண்பர்களே, இன்றுக்கு இவ்வளவுதான். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கள். அதேபோல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதை மறந்துவிடாதீர்கள். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.